Hi friends, brothers and sisters, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் பிஎஸ்என்எல் பற்றி. அதை பற்றி தான் இப்போ நான் பிஎஸ்என்எல் அந்த சிம்மை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நம்ம ஃபேஸ்புக்கில் நான் ஆல்ரெடி அந்த ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மன்சூர் அலிகான்ன்றவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, how much cost, how can I get அப்படின்னு கேட்டிருந்தாரு. பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் பாருங்கள். இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருந்தாருனாக்கா, நெட்ஒர்க் வந்து ஸ்பீடாக இருக்கா பாய் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னொருத்தர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, வர வர ஏர்டெல்லே சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவரும் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்ல சில கமெண்ட்ஸ் இருந்தது. யூடியூப் கமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் என்னை நேரில் பார்த்தவங்க, என் ஷார்ட்ஸ் பார்த்தவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் பிஎஸ்என்எல் வந்து மாற்றிருந்தீங்களே ஏர்டெல்லேருந்து, எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்கள் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிஎஸ்என்எல் வந்து நம்ம சைல்டுஹுட் 90s kids எல்லாருக்குமே தெரியும். நம்ம சைல்டுஹுட் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கொடி கட்டி பறந்தது தான் பிஎஸ்என்எல். இந்த பிஎஸ்என்எல் வந்து யார் நடத்தியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்மளோட அரசாங்கத்தால் நடத்தப்பட்டது தான் பிஎஸ்என்எல். இந்த பிஎஸ்என்எல் வந்து ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்துருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா லேண்ட்லைன் ஃபோன் இருந்திருக்கும். நம்ம லேண்ட்லைன் வந்து நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே பிஎஸ்என்எல் தான். இந்த பிஎஸ்என்எல் வந்து நம்ம லேண்ட்லைன் ரொம்பவே நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த காலத்தில் எல்லாருமே வந்து வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் டெலிஃபோன் ரிங் அடிக்கும் போதெல்லாம் 90s kids வந்து எங்களுக்கு கால் வந்துச்சா, உங்களுக்கு கால் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு காலம் அது. எங்கள் வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் அந்த காலத்தில் இருந்துச்சு. இது நாளடைவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2009 பார்த்தீங்கன்னா, அந்த 2009 வந்து பிஎஸ்என்எல் வந்து ஒரு 2G scam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையாகி அதோட ஸ்டாப் பண்ணது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் அதிகமாக தலை தூக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் ஏர்டெல், வோடஃபோன், அதுக்கப்புறம் டாடா டோகோமோ, ஏர்செல்லு, நிறைய சிம் வந்துச்சு. பிபிஎல் கூட வந்து நிறைய சிம் வந்துருந்தது. டாடா டோகோமோ, இப்படி எல்லா சிம்மும் இருந்தது. எந்த சிம் வந்திருந்தாலும் இப்போதைக்கு நம்ம ட்ரெண்டிங்கில் ரொம்பவே அதிகமாக ட்ரெண்டாக இருக்கிற 3 சிம் தான். ஜியோ வந்து ஒரு காலத்தில் ரிலையன்ஸ்னு இருந்தாங்க. இப்போ வந்து ஜியோ வந்திருக்காங்க, நல்லா ஃபேமஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வோடஃபோன், ஏர்டெல் இவங்களும் வந்து பழைய நெட்ஒர்க் தான். ஜியோ வந்து புது நெட்ஒர்க், ஆனால் ரிலையன்ஸ்னு முன்னாடி வச்சிருந்ததை வச்சு இப்போ ஜியோ உள்ள வந்திருந்தாங்க. இப்போ ஏன் வந்து நான் சிம் மாறினேன், இப்போ நிறைய பேர் மாறி, நான் மட்டும் இல்லைங்க, 80 லட்சம் பேர் மாறி இருக்காங்க. 80 லட்சம் பேர் இப்போ நடுவில் பார்க்கும்போது ஒரு 2 கோடி பேர், 3 கோடி பேர் மொத்த இந்தியாவிலே மாறினதாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வோடஃபோன், ஏர்டெல், ஜியோ வந்து தன்னோட ரீசார்ஜ் பிளான் ரேட்டு ஹைக் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மன உடைச்சல்லே வந்து சிம்மை மாற்றிட்டாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்டெல் வந்து நெட்ஒர்க் கிடைச்சிது, இருந்தாலும் எனக்கு ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் நானும் ஃபீல் பண்ணி பிஎஸ்என்எல் மாறினேன். பிஎஸ்என்எல் நல்லா இருக்கா நல்லா இல்லையா ஃபஸ்ட்டு அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். பிஎஸ்என்எல் நெட்ஒர்க், இப்போ பிஎஸ்என்எல் நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 4G கிடைக்குது. ஜனவரிக்கு அப்புறம் 5G கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் அதிகமாக H+ ஈலாம் காட்டுது. சம்டைம்ஸ் 2G 3G அப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் மட்டும் 4G காட்டியிருக்கு. நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறதுனால, சிட்டி சைடில் இருக்கிறதுனால ஓரளவு எனக்கு 4G கிடைக்குது. அதுவும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 3G தான் கிடைக்குது. நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. எனக்கு நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் வோடஃபோனோ ஏர்டெலோ ஜியோ எது யூஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபாஸ்ட்டாக நெட் வேணும்னா தயவு செய்து நீங்கள் BSNL choose பண்ண வேணாம். இல்லை நான் வெயிட் பண்ணுறேன், ஜனவரி வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியும், எனக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது மற்ற நெட்வொர்க்கு, நான் மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாறிக்கலாம். அது வந்து எந்த தவறுமே கிடையாது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு பொறுமை இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் மாறினேன். அதேமாதிரி இதோட ரேட்டு கேட்டிருந்தாரு பார்த்தீங்களா, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. நான் வந்து அவுட் ஆஃப், அதாவது நான் நார்மலாக வெளியில் இருக்கிற கடையில் தான் நான் அந்த சிம் வாங்கினேன். நீங்கள் BSNL office போனீங்கன்னா வெறும் 50 ரூபான்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அதனால் நீங்கள் BSNL office கூட போய் நீங்கள் வாங்கிக்கலாம். புது சிம்மும் கிடைக்குது. புது சிம் ஃப்ரீயாக கொடுக்குறதாவும் நான் கேள்விப்பட்டேன். ஜனவரிக்கு அப்புறம் இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, ஜனவரிக்கு அப்புறம் நம்ம BSNL கூட வந்து டாட்டா வந்து களம் இறங்க போகிறாரு. டாட்டா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர் பெரிய தொழிலதிபர், அவர் பெரிய கோடீஸ்வரன், அவர் பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு நல்ல மனிதாபிமானம் மிக்க ஒரு பிஸ்னஸ்மேன் அவர். நம்ம இந்தியாவுக்கு நாட்டுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது நிறைய பண உதவி அரசாங்கங்களுக்கு கூட செஞ்சுருக்காரு, கவர்மெண்ட்டுக்கே செஞ்சுருக்காரு. பார்த்தீங்களா, கொரோனா டைமெல்லாம் இப்போது நிறைய 14,000 கோடி இன்னும் கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் அவர் வந்து BSNL கை கோக்குறாரு. கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணி இருக்கும். இதை விட இன்னொரு படி மேலே போய் எலான் மஸ்க் எல்லாருக்குமே தெரியும். எலான் மஸ்க் வந்து அவரும் வந்து கை கொடுத்துருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா பெரிய பிஸ்னஸ்மேன். அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கார் லான்ச் பண்ணியிருந்தாரு, டெஸ்லா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவரும் லான்ச் பண்ணி தன்னோட பெரிய சக்ஸஸ்ஃபுல். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எலான் மாஸ்க்கும் நம்ம டாட்டாவும் ஏற்கனவே ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நெட்வொர்க் தொலைத்தொடர்பு சம்மந்தமாக சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சேட்டலைட் மூலியமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாடா ஸ்கைலாம் வந்து எலான் மஸ்க் மூலியமாக தான் அவர் இப்போ டாட்டா வந்து ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம டிவிலாம் பார்க்குறோம் இல்லையா, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சக்ஸஸ் ஆகும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் 2025 ரொம்ப சூப்பராகவே இருக்கும் BSNL சொல்லிட்டு BSNL ஊழியர்லாம் நிறைய பேர் வந்து நம்பிக்கை கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் பக்கத்தில் போடுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். BSNL வந்து மாறினதுக்கான ஒரு ஃபீட்பேக் வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு BSNL மாற நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Tata, bye bye.